வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை பாஸ்போர்ட் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும். ஆனால் அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், அந்த குழந்தையுடைய பெற்றோர்களுக்கு என்னென்ன விதமான டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், இதை எப்படி எங்கே அப்ளை பண்ணுறது, எங்கே அப்பாயின்மெண்ட் வாங்குறது, ஒரு குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு வரை செலவாகும், குழந்தைக்கு எடுக்கக்கூடிய அந்த பாஸ்போர்ட்டை நம்ம எத்தனை ஆண்டுகள் வரை பயன்படுத்த முடியும், இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும். ஆனால் அந்த குழந்தையுடைய பெற்றோர்களை யாராவது ஒருத்தர் இறந்துருந்தாங்க அப்படின்னா தற்போது உயிருடன் இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நமது பாஸ்போர்ட் ஆஃபீஸில் தற்போது ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். 18 வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு தற்போது தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, குழந்தையுடைய பெற்றோர்களை யார் உயிருடன் இருக்காரோ அவருக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைக்கு கம்பல்சரி பிறப்பு சான்றிதழ், அதாவது பர்த் சர்டிஃபிகேட் இருக்கணும். உயிருடன் இருக்கக்கூடிய பெற்றோருக்கு பாஸ்போர்ட் கம்பல்சரி இருக்கணும். உயிருடன் இருக்கக்கூடிய பெற்றோருக்கு ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் கரண்டில் இருக்கணும். இறந்து போனவருடைய டெத் சர்டிஃபிகேட் கம்பல்சரி இருக்கணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு எளிதாக பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணி நம்மளால் அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கிற முடியும். இதை எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக நம்ம எப்படி ஒரு பாஸ்போர்ட்டுக்கு ஆன்லைன் மூலியமாக நம்ம செல்ஃப் அப்ளை பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நார்மல் பாஸ்போர்ட்டுக்கும் இந்த சைல்டு பாஸ்போர்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மல் பாஸ்போர்ட்டை நம்ம ஆன்லைன் மூலியமாக அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு இடத்துல போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக நம்ம அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கலாம். ஆனால் அப்பாயின்மெண்ட்டை பொறுத்தவரை நீங்கள் ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் குழந்தைக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தமிழ்நாட்டில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரை, சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி இந்த 4 இடத்துல தான் இந்த ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் தமிழ்நாட்டில் இருக்குது. நீங்கள் எந்த பகுதியில் வரீங்களோ அந்த பகுதிக்கு உட்பட்ட அந்த ரீஜனல் ஆஃபீஸில் உங்கள் குழந்தைக்கு ஆன்லைன் மூலியமாக நீங்கள் அப்ளை பண்ணி இந்த அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த மைனர் பாஸ்போர்ட்டை பொறுத்தவரை நம்மளால் எவ்வளவு ஆண்டுகள் வரை பயன்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் குழந்தைக்கு 5 வயது இருக்கும்போது நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ண டேட்லேருந்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கு இந்த பாஸ்போர்ட்டை நீங்கள் பயன்படுத்திக்கிற முடியும். அதே உங்கள் குழந்தையோடைய வயது 15 வயது முடிஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாஸ்போர்ட்டை அடுத்த 10 ஆண்டுகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிற முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்கள் குழந்தையோடைய வயது 0 to 15 வயதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அதோடைய பாஸ்போர்ட்டுடைய வேலிடிட்டி 5 ஆண்டுகள். அதுக்கு நீங்கள் பே பண்ணக்கூடிய அமௌண்ட் 1000 ரூபா. அதே 15 to 18 வயதுக்குள்ளே நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதோடைய வேலிடிட்டி வந்து 10 ஆண்டுகள். அதுக்கு நீங்கள் பே பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து 1500 ரூபா. இதுதான் இந்த மைனர் பாஸ்போர்ட்டுக்குள்ள வித்தியாசம். யார் உயிருடன் தற்போது இருக்கிறார்களோ அவர்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான தகவல்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட்டில் யார் இறந்தாரோ அது வந்து தந்தையாக இருக்கலாம் அல்லது தாயாக இருக்கலாம், அவருடைய பெயர் வந்து கரெக்டாக மென்ஷன் ஆகிருக்கா அப்படிங்கிறத வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. யார் இறந்தாங்களோ அவருடைய டெத் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி தேவைப்படும். யார் தற்போது அந்த குழந்தைக்கு வந்து தாயோ அல்லது தந்தையோ உயிருடன் இருக்கிறார்களோ அவருக்கு வந்து முதல் திருமண சான்று ஃபஸ்ட் மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி வாங்கியிருக்கணும். யார் அந்த குழந்தைக்கு வந்து தற்போது தாயோ அல்லது தந்தையாகவோ உயிருடன் இருக்கிறார்களோ அவருக்கு வந்து கம்பல்சரி பாஸ்போர்ட் வந்து கரண்டில் இருக்கணும். அந்த பாஸ்போர்ட்டில் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தாய் உயிருடன் இருந்தாங்க அப்படின்னா அந்த பாஸ்போர்ட்டில் வந்து ஸ்பௌஸ் நேமாக அவருடைய கணவர் பேர் வந்து மென்ஷன் ஆகிருக்கணும். ஒருவேளை அந்த கணவர் உயிருடன் இருந்து தாய் இறந்துருந்தாங்க அப்படின்னா அந்த தாயுடைய பேர் வந்து ஸ்பௌஸ் நேமில் வந்து கம்பல்சரி ஆட் ஆகிருக்கணும். இது கம்பல்சரி இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு வந்து பாஸ்போர்ட்டுக்கு வந்து உங்களால் வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்து உங்கள்கிட்ட வந்து பாஸ்போர்ட் இருக்குது, அந்த பாஸ்போர்ட்டில் வந்து ஸ்பௌஸ் நேம் வந்து ஆடாகாமல் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரீ பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணி அதில் வந்து யார் இறந்தாங்களோ அவருடைய பேரை வந்து ஸ்பௌஸ் நேமாக நீங்கள் வந்து ஆட் பண்ண பிறகு தான் அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அடுத்து அந்த குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அனெக்சர் சி. இந்த அனெக்சர் சியை பொறுத்தவரை யார் அந்த குழந்தைக்கு வந்து தற்போது பெற்றோராக இருக்கிறார்களோ அவர்கள் ஃபில் பண்ணி கொடுத்தாவே போதுமானது. இந்த டாக்குமெண்ட்டை வைத்து அந்த குழந்தைக்கு வந்து எளிதாக பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணி பெற முடியும். அதாவது இப்போ நம்ம பார்த்த இந்த ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷன் வந்து யாருக்கெல்லாம் பொருந்தாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பெற்றோர்களுமே உயிருடன் இருந்தால் அவர்களுக்கு பொருந்தாது. அல்லது ரெண்டு பெற்றோர்களை யாராவது ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கும் பொருந்தாது. அல்லது ரெண்டு பெற்றோர்களுமே வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கும் பொருந்தாது. அல்லது ரெண்டு பெற்றோர்களுமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கும் பொருந்தாது. ரெண்டு பெற்றோர்களில் ஒரு பெற்றோர் இறந்து போயிட்டார், ஒருத்தர் வந்து ரீமேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கும் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து பொருந்தாது. அல்லது ஒரு பெற்றோர் மட்டும் உயிருடன் இருக்கார், இன்னொரு பெற்றோர் வந்து டைவர்ஸ் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கும் இந்த சொன்ன இப்போ ரூல்ஸ், இந்த ரூல்ஸ் அண்டு ரெகுலேஷன் வந்து பொருந்தாது. அதாவது முழுக்க முழுக்க இரண்டு பெற்றோர்களை ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டு ஒருத்தர் மட்டும் உயிருடன் இருந்து அவர் வந்து ரீமேரேஜ் பண்ணாமல் இருந்தால் மட்டும்தான் இப்போ நம்ம பார்த்த இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி அந்த குழந்தைக்கு வந்து எளிதாக பாஸ்போர்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். நண்பர்களே, இதில் வந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய நண்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தகவலோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.